Hello viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது One Piece episode 16 Protect Kaya the Usopp Pirates Great Effort. Open பண்ணா அந்த வில்ல பைய போன பாட்டுல அவன் பேரை ஏன் மறைச்சான் எதுக்கு மறைச்சான்னு வண்ட வண்டையா கதை சொல்லி கடைசியில லூஃபி கிட்ட செருப்படி வாங்கிட்டு இருந்தான்ல, அதே நேரம் இங்க அந்த பொடுசுங்களை காட்டுறாங்க. அவனுங்க சும்மா நிக்காம ஓடுவானுங்க. ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு அந்த ஹிப்னடைஸ் பண்ற கிறுக்கு பைய பின்னாடியே ஓடி வரான்னு. அவங்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனா மட்டும்தான் உயிரை காப்பாத்திக்க முடியும், இல்லைன்னா வச்சு செஞ்சிருவான். இந்த காட்டுக்குள்ள எல்லாம் தப்பிச்ச உடனே கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை. கையா கிட்ட வேற ஆறுதல் சொல்லுவானுங்க, ஒண்ணு கவலைப்படாதீங்க, கண்டிப்பா எப்பாடு பட்டாச்சும் உங்களை நாங்க ப்ரொடெக்ட் பண்ணுவோன்னு. இதுல நாங்க தான் உசோப் பைரட்னு சொல்லி பயங்கரமா பில்டப் வேற. அவளும் ரொம்பவும் தேங்க்யூன்னு சொல்லி அவங்க கூடவே ஓடி வருவா. அந்த டைம் திடீர்னு எல்லா மரத்திலயுமே சட்டுன்னு ஒரு அதிர்வு. என்னடான்னு ஷாக் ஆகி அப்படின்னு நின்னு பாப்பாங்க. பார்த்தா மரம் எல்லாமே புத்து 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 புத்துன்னு கீழே விழும். அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த ஜாங்கோ வச்சிருக்கானே ரிங்கு, அத அவன் தூக்கி போட்டதுல அந்த மரம் எல்லாமே சல்லி சல்லியா கட்டாயிருச்சு. அப்படின்னா அந்த ரிங்கு எந்த அளவுக்கு ஷார்ப்பு. ஆனா நல்ல வேளை அந்த கிறுக்கு பையன் இன்னும் அவங்கள பாக்கல. நார்மலா காட்டுக்குள்ள எட்டி பார்த்தா எங்கேயுமே தெரியாதுன்னு சொல்லிதான் அவன் இந்த மாதிரி எல்லா மரத்தையுமே வெட்டி விட்டு பார்த்தான். அப்பவுமே எங்க போனாங்கன்னு தெரியல. அதனாலேயே தொண்டைகளியே கத்திட்டு இருப்பான், எங்கடா போனீங்கன்னு. அப்பதான் காட்டுறாங்க இவங்க மூணு பேரும் அப்படியே நைசா சைஸா ஒரு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டு இருப்பானுங்க. ஆனா அந்த கிறுக்கு பையன் இவனுங்களை கண்டுபிடிக்க அந்த மொத்த ஃபாரஸ்டையுமே அழிச்சிருவானாமா. அதனால ஒழுங்கா வெளியே வாங்கடான்னு மிரட்டுவான். இங்க கையாக்கெல்லாம் பாவம் ரொம்ப பதறும். அப்படியே பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருப்பான். அவனை நார்மல் ஹிப்னாட்டிஸ்ட்னு பார்த்தா கொடூர கொலவெறியனா இருப்பான் போல, வெறிகுண்டு தேடிட்டு இருப்பான். அப்படி ஒரு இடத்துக்கு வந்து பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போவானா. அப்புறம் தான் காட்டுறாங்க அந்த மரத்துக்கு முன்னாடி தான் நம்மளால உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் மிஸ் தப்புஸ்டோன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அந்த பக்கத்துல இருக்க கேரட் ஆ ஆ ஆன்னு தும்ம போவான். ஐயோ இவன் தும்முனானா எல்லாத்தையும் கொன்றுவானேன்னு அவன் வாயை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிடுவானுங்க. அவன் என்னடானா அங்க வழியில இருக்க எல்லா செடியையும் வெட்டிக்கிட்டே போவான். எங்கடா போனீங்க, எங்க போனீங்க, நீங்க எங்க போனாலும் உங்களை கொல்லாம விட மாட்டேன்னு. அதே நேரம் இங்க உசோப்பு கதறு கதர்னு கதறுவான். என்னன்னா அவனை தூக்கிட்டு போறது ஜோரோ. அவனுக்கு ரூட் ஒழுங்காவே தெரியாது. ஈஸ்ட் சைடு போன்னு சொன்னா வெஸ்ட் சைடு போவான். அதனாலேயே கத்திட்டு கிடப்பானா. ரைட்டா லெப்டான்னு மட்டும் சொல்லு, மத்தபடி எனக்கு வேற எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவன் பாடு தூக்கிட்டு ஓடுவான். அதே நேரம் இங்க கையாவை கூப்பிட்டு ஓடும் போது அவளால ஓட முடியாம மூச்சு வாங்கி அங்கேயே விழுந்துருவா. என்னடான்னு அவளை செக் பண்ணி பார்த்தா ஃபீவர். இந்த அளவுக்கு ஃபீவரை வச்சுக்கிட்டு அவளால எப்படி உசேன் போல்ட் மாதிரி ஓட முடியும்? அதுல அந்த ஆனியன் பையன் சீக்கிரமா டாக்டர்கிட்ட கூட்டு போலாமா? டாக்டர்கிட்ட கூட்டு போற அளவுக்கு எல்லாம் இப்ப டைம் இருக்கா என்ன? ஏன்னா அவளை கொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல அவ ஓடுனா கூட அவளுக்கு டேஞ்சர் தான். அதனாலேயே மாத்தி மாத்தி என்ன பண்றதுன்னு தெரியாம கத்திட்டு கிடப்பானுங்களா. அந்நேரம் ஒண்ணு பார்த்தா அந்த ஜாங்கோ எங்கடா போனீங்க, ஒழுங்கா வெளியே வந்துருங்கன்னு கத்திக்கிட்டே இவங்க இருக்க திசையை நோக்கி தான் வந்துட்டு இருப்பான். இன்னுமே அவனுக்கு தெரியல நம்ம ஆளுங்களா எங்க இருக்காங்கன்னு. உடனே இந்த கையா எல்லாத்துக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு சொல்லுவா. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் நீங்க பண்ணதெல்லாம் போதும், நீங்க மூணு பேரும் தப்பிச்சு போயிருங்க, என்னால எல்லாம் இதுக்கு மேல ஓட முடியாதுன்னு. அங்க அவன் கத்திட்டு இருப்பான், எங்கடா ஓடுனீங்க, எங்க ஓடுனீங்க, நீங்க எங்க ஓடினாலும் உங்களை நான் விட போறதே இல்ல, ஒழுங்கா வெளியே வாங்க, இல்ல பொலந்துருவேன்னு. அந்த பயலுக்கெல்லாம் ஒரே பதட்டம், சிக்குனா அவ்வளவுதான் சிங்கிதான்னு. இப்ப என்னன்னா கையாவை கூப்பிட்டுட்டு போனா கண்டிப்பா அவனுங்க மாட்டிக்குவானுங்க, கையாவை விட்டுட்டு போனா அவனுங்க மட்டும் தப்பிக்கலாம், ஆனா கையா மாட்டிக்குவா. அதனால என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பானுங்க. அந்த கிறுக்கு பையன் என்னடான்னா போற வழியில இருக்க மரத்தெல்லாம் ஒரே வெட்டுல வெட்டி வீசிட்டு போவான். இங்க பாவம் கையா முடியாம முக்கிட்டு இருப்பாளா. அவனுங்க மூணு பேரும் முடிவு பண்ணிடுவானுங்க, பயந்து ஓட நம்ம ஒண்ணும் பயந்தாங்கோலிங்க இல்ல, உசோப் பைரட்ஸ். அந்த உசோப்பெல்லாம் அவன் உசுர கொடுத்து இவங்க எல்லாத்தையுமே காப்பாத்த ட்ரை பண்ணான். அப்படி இருக்கும்போது இவங்க மட்டும் எப்படி விட்டுட்டு போக முடியும்? அதனால ஒரு கை பாத்துடலான்னு சண்டைக்கு ரெடி ஆவானுங்களா. அவ கதறுவாடே, நீங்க எல்லாம் பொடி பசங்கடா, இதெல்லாம் வேண்டாம், அப்புறம் எனக்காண்டி நீங்க சாக வேண்டியிருக்கும்பா. என்னதான் சின்ன பசங்களா இருந்தாலும் நாங்க சாக மாட்டோம், வாழ்றதுக்காக சண்டை போட போறோம்பா. ஏன்னா அப்படித்தான் அவங்க கேப்டன் சொல்லி கொடுத்திருக்கானாமா. சோ சண்டைக்கு ரெடி அனுப்பானுங்களா. அந்த கிறுக்கு பைய ஜாங்கோ என்ன பண்ணுவான், தேடிட்டே வந்துட்டு இருந்தவன் கீழே அவங்களோட கால் தடத்தை பாத்துருவான், எந்த பக்கமா அவங்க ஓடி இருக்காங்கன்னு. எது போதுமே மாட்டிட்டீங்களான்னு அப்படியே வில்லத்தனமா சிரிப்பான். அப்படியே கட் பண்ணா போன எபிசோட்ல நம்ம லூஃபி அவன் கத்திய கல்லுல லாக் பண்ணி வச்சு ஒரு சுத்து சுத்துனால, சோ அந்த கத்தியெல்லாம் உடைஞ்சு போச்சு. இன்னும் ஒரு கை மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கு. அதை பார்த்து அவன் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் அப்படியே அலன்றுவாங்க, கேப்டனோட கத்தியவே டேமேஜ் பண்ணிட்டானான்னு. நம்மால வேற நக்கலா சிரிச்சுட்டு இன்னும் அஞ்சு அஞ்சு கத்தி தான் இருக்கா, சோழிய முடிச்சு ரெண்டு கல்ல கீழே போட்டுருவான். இங்க அந்த க்ரூ மெம்பர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு கேப்டனோட ஒரு சைடு கத்தி தான் உடைஞ்சு போயிருக்கு, மிச்சம் இருக்க கத்தி எல்லாம் பேலன்ஸ் இருக்குன்னு அவனுக்காண்டி சப்போர்ட் பண்ணி கத்துவானுங்க, கேப்டன் குரோ உங்களால முடியும்னு. அதுக்கப்புறம் தான் யோசிப்பானுங்க, ஆஹா அந்த பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான்ல, அப்படின்னா வேற ஏதாச்சும் பேர் வைக்கணும், என்ன வைக்கலாம்னு பயங்கரமா யோசிப்பானுங்க. கிளஹான்னு வைக்கலாமா, இல்ல கசகசா மசமசான்னு ஏதாச்சும் வைக்கலாமா, எல்லாத்தையும் சேர்த்து கிளசன்னு வச்சிடலான்னு கிளசன் கிளசன்னு கத்திட்டு இருப்பானுங்க. பைத்தியக்கார பயலுக, அவனுக்கே காண்டாயிரும். வாய மூடுகடா பண்ணி பயலுகளா, கத்தாதீங்கடான்னு திட்டுவான். உடனே கப்சுப்புன்னு அடங்கிடுவானுங்க. அவனுக்கு தானே எல்லாம் சப்போர்ட் பண்ணி கத்துனாங்க. ஆனாலுமே இந்த வில்ல பைய உங்க எல்லாத்தையுமே நான் தனித்தனியா வந்து கொல்ல போறேன்பா, என்ன இவ்வளவு மோசமானவனா இருக்கான், அவங்க குருவையே கொல்லணும்னு பாக்குறானேன்னு லூஃபி எல்லாம் முழிப்பான். ஏன் ஜாங்கோவை கூட கொல்லதான் போறானாமா, ஏன் கேப்டன் ஏன் இந்த மாதிரி பண்றீங்கன்னு கேட்டா இப்ப கூட ஒண்ணும் இல்ல, இவங்க பிளான் போட்ட மாதிரி அந்த வில்லேஜ் அட்டாக் பண்ணி கயாவோட சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டு அவளை போட்டு தள்ளனா மேட்ரு ஓவர். ஆனா இவனுக்கு அந்த பிளானை பத்தி எந்த ஒரு கவலையுமே இல்லாம அவனுக்கு பாட்டுக்கு நின்னுட்டு இருக்கானுங்கல்ல, அதனாலதான் அவங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுறான். இவனுங்க செத்து போனதுனால தான் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆகலன்னு அவனுக்கு ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும்ல. ஆக்சுவலா இந்த குரோவுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த வில்லேஜ்ல யாரையுமே வாழ விட இஷ்டமே இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி குரோன்னு ஒருத்தன் உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சவங்களையும் உயிரோட வர்றதா ஐடியாவே இல்லாம அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க குருவையே அவன் கொல்லலாம் தான் ஆரம்பத்துல இருந்தே முடிவு பண்ணியிருக்கான். அது உண்மையானு கேட்டா ஆமாம்பா. என்னடானா 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பயங்கரமா ஒரு பிளான போட்டு வச்சான்ல, அந்த பிளான் எல்லாமே பக்காவா ஒர்க் அவுட் ஆகி இந்த உலகம் பூரா கேப்டன் குருங்கிற பைரட் செத்து போயிட்டான்னு பதிவாயிருச்சு. இனி பேலன்ஸ் இவனுக்கு குரூக்கு மட்டும் தானே தெரியும், அதையுமே ஒரு நாள் போட்டு தள்ளலாம் தான் ஐடியா பண்ணிட்டு இருந்தானாமா. சோ அதுதான் இன்னைக்கு போட்ட பிளான். அது மிஸ் ஆயிருச்சேன்னு அவனுக்கு செம காண்டாமா. லூஃபி எல்லாம் பச்சை பச்சையா திட்டுவான், நீ என்னடா இவ்வளவு மோசமானவனா இருக்கேன்னு. அவன் என்னடானா எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணணும், அப்படி பண்ணலைன்னா ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகாதுமா. கடைசி வரைக்கும் இவன் பிளானை எல்லாருமே ஃபாலோ பண்ணணுமாமா. அப்படி வாயை மூடிட்டு மட்டும் பண்ணல அவங்கள போட்டு தள்ளிடுவான். ஒரு கேப்டனுக்கு அவங்க குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே ஒரு பொம்மை மாதிரி தான். அவன் சொன்னதை இவனுங்க கேட்கணும். அதாவது அவன் சொன்னா வாழணும்னா வாழணும், சாகணும்னா சாகணும், எல்லாமே அவன் ஆர்டருக்கு ஏத்த மாதிரி தான் நடக்கணுமாமா. மொத்தத்துல இவன் பிளான் பண்ணி சாகணும்னா செத்துதான் ஆகணும். இதெல்லாம் சொல்லும் போதே அவனுக்கு கொலை வெறியாகும். உடனே லூஃபி குரு குரு குருன்னு லுக்கு விடுவானா, என்னடா லுக்கு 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 லுக்கு, இது தாண்டா பைரட்ஸ் அப்படின்னு அவன் சொல்லும் போது இவனுங்க எல்லாருமே காண்டாவானுங்க. ஏன்னா அவன் மேல அவ்வளவு மரியாதை வச்சிருந்தானுங்க, எல்லாமே இப்ப போச்சு. அப்ப நம்மால கெத்தா உன்னை 100 பேரோ இல்ல 1000 பேரோ எத்தனை பேர் உன்னை கேப்டன் கூப்பிட்டாலும் உன்னால உசோப் அளவுக்கெல்லாம் பெஸ்டா மாற முடியாதும்பா. அவனுக்கு காண்டாவும், என்னடா லூசுத்தனமா பேசுறேன்னு. ஏன்னா அவனே ஒரு பொடி பையன், அவனை போய் ஏன் கூட கம்பேர் கேட்டா ஆமாம்பா, நல்லா காமெடி பண்றப்பா, பண்ணத்தானே செய்வ, ஏன்னா என்னோட ஒரு சைடு கையில இருக்க கிளாஸ் எல்லாத்தையுமே உடைச்சிட்டு இல்ல, பேசத்தான் செய்வ. அவன் எந்த விஷயத்துல என்ன விட பெட்டர்னு சொல்லு, அதை கேட்போன்னு சொல்லிட்டு அவன் மட மட மடன்னு அட்டாக் பண்ண போவானா. வேற என்ன கேரக்டர்னு சொல்லுவானா, என்னடா சொல்றேன்னு அப்படியே பிளைங்லயே கேட்பான். உனக்கெல்லாம் நெஜா பைரட்னா என்னன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவன் கையை அப்படியே பெருசாக்கி ஒரே அடி செவுத்துல போய் பயங்கரமா இடிச்சு விழுந்த அந்த இடமே புகமண்டலம் ஆயிரும். அங்க இருந்த அத்தனை பேருமே வாய பொளந்துருவானுங்க, என்னடா இவன் நம்ம கேப்டன் அளவுக்கே இவனும் ஸ்பீட் ஆயிட்டான்னு. ஏன்னா அவன் மூவ்மெண்ட் எல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா இப்போ நம்மளால அசால்ட்டா அடிச்சிட்டான்ல, ஆனாலுமே அந்த வில்லப்பைய அடங்குற மாதிரி இல்ல. என்னையவே நீ இன்சல்ட் பண்ணிட்ட, உனக்கு ரியல் பைரட்டை பத்தி தெரியணும்னா அதை நான் காட்டுறேன்னு டெரரா லுக்கு விடுவான். ஆக்சுவலா ஒரு பைரட்டுனா சாவ நேருக்கு நேரு பாப்பானுங்க, அதை நீ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி தண்ணி அடிச்சவ மாதிரியே தள்ளாடிட்டு வருவான். அதை பார்த்த உடனே அவனுங்க க்ரூ மெம்பர்ஸே அலண்டு போயிருவானுங்க, எது இந்த டெக்னிக்கான்னு. ஏன்னா இந்த டெக்னிக்கை இவனால மட்டும்தான் பண்ண முடியுமாமா. லூஃபி அவனை பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டே இருப்பான், அப்படி என்னதான் அவன் பண்ண போறான்னு. ஆக்சுவலா இப்ப இவன் இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணான்னா அவன் அவனை மட்டும் இல்ல இவங்களையும் சேர்த்தி கொன்றுவானாமா. ஆல்ரெடி அவன் கொல்லணும்னு தான் பிளான் பண்ணியிருந்தான். இப்ப மட்டும் இதை பண்ணானா எல்லாருமே காலி. அதனாலேயே கதறுவானுங்க, கேப்டன் குரு இந்த டெக்னிக்கை தவிர வேற எதை வேணாலும் யூஸ் பண்ணுங்க, உங்களுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம், பிளீஸ் பிளீஸ்னு கெஞ்சுவானுங்க. லூஃபிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன இந்த கிறுக்கு பைய பைத்தியக்கார மாதிரி வந்துட்டு இருக்கான், இதை பார்த்துட்டு எதுக்கு அவனுங்க அவ்வளவு பதறானுங்கன்னு. அப்ப லூஃபிய பார்த்துட்டு ஷாக் ஆவான். என்னடான்னு பார்த்தா அந்த குரோ வில்ல பைய ஏதோ புதுசா டெக்னிக்கெல்லாம் எடுத்து கண்ணெல்லாம் வெள்ளையாக்கி பயங்கரமா ஆட்டிக்கிட்டே வச்சு ஆடிக்கிட்டே வந்தான்ல, அவனை பார்த்து அவன் க்ரூ மெம்பர்ஸே பதறிட்டு இருக்கும் போது அப்படி ஒரு உருமு உருமுவான். அந்த இடமே அப்படியே புகை கிளம்பும். லூஃபி அப்படியே மிரண்டு போய் பார்ப்பான். அதே நேரம் அந்த நமி என்ன பண்ணுவா, நேரா அந்த குரோவோட கப்பல்ல போய் ஏறிடுவா, எல்லா ட்ரெஷருக்காக. அப்படியே செக் பண்ணி பார்த்ததுல உள்ள ஒண்ணு பெருசா இருந்த மாதிரி எல்லாம் இல்ல, அள்ளி போட்டதுல ஒரு மூடை தேரும். சரி சண்டையை பாப்போன்ட்டு அப்படியே லுக்கு விடுவா. பார்த்தா அப்படியே எல்லாரும் ஸ்டன் ஆகி போய் நிப்பானுங்களா. அந்த டைம் அந்த கூட்டத்துக்குள்ள திடீர்னு ஒருத்தனுக்கு மட்டும் பயங்கரமா வெட்டு விழும். அப்படியே சுத்திட்டு வந்து விழுவான். லூஃபிய பார்த்துட்டு பயந்துருவான், என்னடா திடீர்னு அங்க அடி விழுதுன்னு. சடனா பார்த்தா லூஃபி பக்கத்திலேயே பாறையில வெட்டு விழும். டப்புன்னு அங்கேயும் ஒருத்தன் வெட்டு போட்டு விழுவான். சோ இப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒவ்வொருத்தனையா வெட்டி வீசிட்டு இருப்பானா. அங்க இருக்கவங்க எல்லாம் பதறுவாங்க, கேப்டன் வேண்டாம் ஸ்டாப் பண்ணுங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு. அவனுக்கே தெரியுது இனிமேட்டு இவனுங்க என்னதான் சொன்னாலும் அவனை ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு. ஏன்னா அவனோட டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவன் ஃபுல் ஸ்பீட்ல எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கானாமா. இந்த டைமுங்கும் போது அவன் எதை கட் பண்றான் யாரை கட் பண்றான்னு கூட தெரியாது. அதுல ஒரு சில பேர் பதறுவானுங்க, வேண்டாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு. ஏன்னா அவனோட அட்டாக்கால இப்ப ஏகப்பட்ட குரூ மெம்பர்ஸ் செத்துட்டு இருக்காங்க. சோ இப்படி ஒவ்வொருத்தருமே வெட்டுப்பட்டு சாகத பார்த்த நமி என்னடா நடக்குதுங்கன்னு வாய பழந்துருவா. ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியல. திடீர் திடீர்னு அவனுங்க பாடியில வெட்டு விழுந்து அங்கேயே செத்து போறானுங்க. அப்புறம் தான் மேட்டரே தெரியுது, இங்க லூஃபியா தான் அவன் வெட்டுறான். அந்த ஃபோர்ஸுக்கு பின்னாடி இருக்க குரூ மெம்பர்ஸ் எல்லாம் வெட்டுப்பட்டு சாகுறானுங்க. இதான் மேட்ரு. லூஃபி எல்லாம் செம்ம கான்ல நிப்பான். அவனுக்கு தான் அவ்வளவு சீக்கிரத்துல எதுவுமே ஆகாது. அவன் எங்க இருக்கான் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு அப்படியே செக் பண்ணிட்டே இருப்பான். ஆனா அவன் பாடியிலயும் வெட்டு விழுந்துகிட்டே தான் இருக்கும். இப்படி இங்க இவனுக்கு வெட்டு விழ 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 அந்த ஃபோர்ஸுக்கு பின்னாடி இருக்க அவனுக்கும் வெட்டு விழுந்து அப்படியே அத்தனை பேருமே ரத்த கலரியில தெரிப்பானுங்க. இது எல்லாத்தையுமே அடுத்தடுத்து பார்க்க பார்க்க நம்ம லூஃபிக்கு கொலை வெறியாகும். ஏன்னா இவனை இப்படியே விட்டா எல்லாத்தையுமே கொன்றுவான். ஏன் லூஃபியோட ஃப்ரெண்ட்ஸையும் கொன்றுவான்ல. அதனால எதுக்காகடா உன்னோட ஃப்ரெண்ட்ஸையும் நீ இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி காட்டுக்கத்து கத்துவானா. அப்பவுமே அவன் நிறுத்தாம கண்டமேனிக்கு அங்க எங்கன்னு அட்டாக் பண்ணிட்டே தான் இருப்பான். ஆனா எங்க இருக்கான்னு தான் கண்ணுக்கே தெரியல. லூஃபியும் கேர்ஃபுல்லா நோட் பண்ண ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் வயித்துல கையிலன்னு விடாம அட்டாக் பண்ணுவானா. ஒரு கட்டத்துல லூஃபி கரெக்டா கண்டுபிடிச்சிருவான். அப்புறம் என்ன, அடுத்த செகண்ட் அவனை தூக்கி போட்டு ஒரே அடி அப்படியே தெரிச்சிருவான். எப்படி கண்டுபிடிச்சிட்டானு கெத்தா சொல்லுவான். ஆனா அப்ப கூட அந்த குரு அடங்குற மாதிரி இல்ல. பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டேன்னு திமிரா தான் பேசுவான். இப்ப என்னன்னா லூஃபிய பண்ண அட்டாக்ல அவனோட க்ரூ மெம்பர்ஸ் மேலயும் கண்டமேனிக்கு பட்டுருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு உயிரோட இருக்கிறத விட செத்தாதான் நல்லதுங்கிற மாதிரி சொல்லுவான். லூஃபி எல்லாம் அப்படியே வெறியாயி நிப்பான். ஏதாச்சும் சொல்லணும்னா சொல்லும்பானா. அவன் வேற என்ன, உன்ன மாதிரி ஒருத்தனா இருக்கவே கூடாதும்பான். உடனே புசுக்குன்னு கத்தியெல்லாம் நீட்டி உன்ன மாதிரியா என்ன மாதிரியான்னு டெரரா கேட்பான். ஆனா நம்மால் அப்படியே பயப்படாம கேஷுவலா நிப்பானா. உடனே உன்னை நான் தாண்டா கொல்ல போறேன்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி போய் நின்னுகிட்டு மறுபடியும் அதே மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவான். என்னடானா இப்ப லூஃபிய கண்டமேனிக்கு வெட்டி அவனை கதற விட போறானாமா. சாதாரணமான சாவு இல்ல, கொடூரமான சாவு. இவனை இப்படியே விட்டா வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு லூஃபி வேகமா அட்டாக் பண்ண போவான். ஆனா மறுபடியும் டப்புன்னு காணாம போயிருவான். அவ்வளவுதான், லூஃபிக்கெல்லாம் உள்ள அள்ளு விடும். ஆஹா அடுத்து என்ன பண்ண போறானோன்னு. அதே நேரம் இங்க அந்த ஜாங்கோவை காட்டுறானுங்க. அவன் இன்னும் அந்த பொடிப்பயலையும் கையாவையும் தேடிட்டே தான் இருக்கான். எந்த இடத்துல மறைஞ்சிருக்காங்கன்னு எதுவுமே தெரியல. அதனால குருட்டான் போக்கல, நீங்க எங்க மறைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அங்கதானே இதோ வர்றேன்பா. ஆனா அதுக்குள்ளேயே நம்ம பொடிப்பயலுக வெள்ளக்கூடிய காட்டி நாங்க சரண்டர் ஆயிடுறோம், எங்களை அட்டாக் பண்ணாதீங்க, கையாவையும் நாங்க தந்துடுறோம், இங்க வந்து அவளை நீங்க கூப்பிட்டு போய்க்கிங்க என்ன உடனே அவன் உஷாராயிட்டான். என்ன பார்த்தா என்ன கிறுக்கு பய மாதிரி இருக்காடா, மூணு பொடிப்பயலுக சொல்றதை நம்பி நான் ஏமாறுவானான்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப் தான் எடுத்து வைப்பான். அவனுக்கு இடையில கைத்த போட்டானுங்க. சோ பையன் அப்படியே கால் தடிக்கு பதக்கிட்டீன்னு விழுவான். உடனே அவனை புடிச்சாச்சு பொலங்கடான்னு சொல்லிட்டு ஒருத்தன் கத்துவானா. இந்த வந்துட்டேன்னு அந்த ஆனியன் பையன் என்ன பண்ணுவான், பெப்பர் எடுத்து மூஞ்சி மூஞ்சா அடிப்பான். இதுதான் பெப்பர் அட்டாக் ஆமா. அவன் அது தாங்க முடியாம தும்மிட்டு இருப்பானா. அந்த டைமுங்கும் போது நம்ம கேரட் அடிக்க கூடாத இடத்துல சும்மா நங்குன்னு ஒரே அடி. அவ்வளவுதான், மூஞ்சி காது வாய் எல்லாமே பிச்சுக்கும். அதுக்கப்புறம் திபு திபு திபுன்னு ஓடுவானுங்க. அவன் எனக்கு தெரியும்டா நீங்க இப்படித்தான் பண்ணுவீங்கன்னு, அதனால தான்டா நான் முதல்ல இருந்தே கேர்ஃபுல்லா இருந்தேம்மா, அதான் செஞ்சுட்டோம்லன்னு சொல்லி மேல இருக்க மரக்கட்டி அப்படியே அவன் மேல தள்ளி விடுவானுங்க. அது நேரா அவன் கால்ல வந்து விழும். அவ்வளவுதான், ஐயோ சாமி வலி தாங்க முடியலன்னு கதறு கதர்னு கதறுவான். சோ இப்படி அவன் டைவர்ட் ஆயிட்டு இருக்க அந்த டைம் இதோட உனக்கு முடிவு கட்டுறான்டான்னு சொல்லி மேல இருந்து மூணு பேரும் பாஞ்சு வந்து அடிக்க வருவானுங்க. கத்தாம இருந்திருந்தா கூட பரவாயில்ல, கத்திட்டு வந்த உடனே அந்த ஜாங்கோ உஷாராயிட்டான். லைட்டா திரும்பினதுல ரெண்டு பேரும் போய் விழுவானுங்க. மூணாவது ஆளை கழுத்தோட புடிச்சிருவான். சோ இப்ப மாட்டிட்டானுங்களா, நார்மலா போய் அவன் கால்ல விழுந்தாலே கொடூரமா கொல்லுவான். இதுல வெறுப்பேத்தி வேற விட்டுட்டானுங்க. அவனே பைரட்டு சும்மா விடுவானா, ஆனியனை தூக்கிட்டு வீசுவானா, அங்க இருக்க மரத்துல இடிச்சு பொத்துன்னு விழுவான். நம்ம பயலுக வேற பைரட்டு பைரட்டுன்னு கொஞ்சம் ஓவராவே போயிட்டானுங்க. அதனால உங்களை எல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அடி தூக்கி தூக்கி அடிப்பான். பாவம் அவனுங்க சின்ன பசங்க, அவனால இதுக்கு மேல என்னதான் பண்ண முடியும். அவன் எங்கடா கையான்னு கத்துவான், யாருமே சொல்ல மாட்டானுங்களா. உடனே அவளை வர சொல்லுவான். எங்கேயுமே இருந்த மாதிரி இல்ல. அவ வரலைன்னா இவங்க மூணு பேர்த்தையுமே கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டுவான். வேற வழி இல்லையே, பொடி பசங்க விட முடியுமா? உடனே அவளே வெளியே வந்துருவா. அவளை பார்த்த உடனே செம ஹாப்பி. ஆனா இந்த மூணு பயலும் கதறுவானுங்க, ஏன் வெளியில வந்தீங்க ஏன் வெளியில வந்தீங்கன்னு கத்துவானுங்க. கையா ஓடுங்க ஓடுங்கன்னு. இப்படி இவங்க கத்துற சவுண்டு அங்க நம்ம ஆளுகளுக்கு கேட்டுரும். அதனால வேகமா அடிச்சு புரண்டி கிளம்புவானுங்க. இங்க கையா தெளிவா சொல்லிடுவா, அவங்க எல்லாத்தையுமே விட்டுரு, உனக்கு என்ன தேவையோ அதை நானே பண்றேன், உனக்கு என்னோட சொத்து தானே வேணும், நான் எழுதி தந்துடுறேன்.
அந்த பொடி பயலையும் அப்பவும் விடாம கத்துவானுங்க. ஏன்னா இவ எழுதி கொடுத்துட்டாலுமே கண்டிப்பா அவன் இவளை உயிரோட விட மாட்டான். அதனால ஓடுங்க ஓடுங்கன்னா அவ அதுக்குமே பரவாயில்ல நீர்வா. ஆக்சுவலா இந்த ஜாங்கோ கிட்ட கேப்டன் குரோ எல்லாத்தையுமே கொல்ல சொல்லிட்டானாமா. இதை கேட்டு அவ செம்மையா ஷாக் ஆவா. இதை சொல்லிட்டு அந்த பொடி பசங்களை பாத்துட்டு இருப்பானா. அந்த கேப்ல கையில இருக்கிறீங்க கையா புடுங்கிடுவா. அதுக்கப்புறம் நான் சொல்றதை மட்டும் நீ செய்யலனா நான் கண்டிப்பா என்னோட சொத்தெல்லாம் உனக்கு எழுதி தர மாட்டேன்பா. உடனே அவன் பதறுவான். ஏன்னா அவன் அதை மட்டும் பண்ணல, அவளே அவ கழுத்து அறுத்துக்குவேன்னு சொல்லி அந்த ரிங்கை கழுத்துல வச்சிட்டு இருப்பா. இந்த பொடி பயில வேண்டா கையா வேண்டா கையான்னு சொல்லிட்டு இருப்பானுங்க. இப்ப அந்த ஜாங்கோக்கு வேற வழியே இல்ல. அவ செத்துட்டான்னா எல்லாமே முடிஞ்சு, அவளை சாக விடாம இந்த வேலையை முடிக்கணும். அதனால வேற வழி இல்லாம அவ போட்ட கண்டிஷனுக்கு ஓகே சொல்லிடுவான். சரி நான் அந்த பொடி பசங்களை வேணா விட்டுறேன்னு, அதாவது அவனுக்கு எப்ப வேணாலும் தப்பிச்சு ஓடலாம் ஓகேவான்னு சொல்லிட்டு அவன் ரிங்க புடுங்கிட்டு அந்த பத்திரத்தை காமிச்சு சைன் பண்ண சொல்லுவான். அவளும் சரி ஓகேன்ட்டு பண்ண ஆரம்பிப்பான். இங்க இந்த பொடி பயலுகெல்லாம் அப்படியே பதட்டத்தோட பாப்பானுங்க. ஆஹா என்ன நடக்குமோ தெரியலையேன்னு. அப்படியே அவன் சைன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை படிச்சு காமிப்பான். நான் என்னோட சொத்துக்களை கிளாஹடோர், அதாவது என்னுடைய பட்லருக்கு முழு மனதோடு எழுதி வைக்கிறேன்னு. சூப்பர். இப்ப அவளே இதை எழுதி கொடுத்ததுனால தேவையில்லாம அவளை ஹிப்னடைஸ் பண்ற வேலை மிச்சம். சரி அவங்கள கொல்ல மாட்டேன்னு சொன்னால கொல்ல கூடாதுன்னு உடனே டப்புன்னு அவளை லாக் பண்ணி, என்ன பார்த்தா நேர்மையா சும்படிக்கிற சும்பு மாதிரி இருக்கா, அவ்வளவு நேர்மையெல்லாம் இல்லன்னு சொல்லிட்டு அவளை கொல்ல போவான். அந்த பொடுசுங்க எல்லாம் கத்துவானுங்க, கையா கையான்னு கையா கையான்னு கத்துவானுங்க. அந்நேரம் பார்த்து கரெக்டா நம்மளால அங்க வந்துருவானுங்க. உசோப்பு அங்க இருக்காங்கன்னு மட்டும் தான் சொல்லுவான். சோரோ எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு கண்டமேனிக்கு ஓடுவானா. அட கிறுக்கு பயலே நில்லுடா, அவங்க அங்க இருக்காங்க, நீ ஏன்டா இந்த பக்கமா ஓடுறேன்னு உடனே அப்படியான்னு சொல்லிட்டு பார்த்தா கரெக்டா அவன் கையாவை வெட்ட போவான். உடனே சோரோ உசோப்ப கீழே போட்டுட்டு சோரோ சும்மா பிச்சுக்கிட்டு ஓடி வருவான். டே பணம் கொட்ட மாட்டியா, இதோட உன்னைய பொழக்க போறேன்டான்னு அவன் பார்த்து பதறுவான். இவன் இங்கேயும் வந்துட்டானான்னு. அவன் வர்றக்குள்ள இவளை காலி பண்ணிட்டா வேலை முடிச்சுன்னு அப்படியே அந்த பிளேட ஓங்குவான். அவளுக்குன்னா பயங்கரமா அள்ளு விடும். அதே நேரம் அந்த கிறுக்கு பைய குரோ இருக்கான்ல, அவன் அவன் குரூ மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே வெட்டு வெட்டுன்னு வெட்டி தள்ளிட்டான். அவன் எங்க இருக்கான்னு கண்ணுக்கு தெரியல. லூஃபியை சுத்தி இருக்க பாறை எல்லாத்தையுமே சர்ரு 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 சர்ருன்னு வெட்டி வீசிட்டு இருப்பான். ஒரு சில வெட்டு லூஃபி மேல விழுமா. அவன் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே செம்ம காண்டுல நிக்கிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.